இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகு தாத்தா அப்படின்னு ஒரு படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் வந்து நம்ம நாட்டினுடைய சுதந்திர தினத்தன்னைக்கு ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வெளியிடுறாங்க. இந்த படத்தில் கதாநாயகனாக ரவீந்திர விஜய் அப்படிங்கிறவர் நடிக்கிறாரு. கதாநாயகியாக கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எம்எஸ் பாஸ்கர், ஆதிரா பாண்டிலட்சுமி, ராஜீவ் ரவீந்திரநாதன், இஸ்மத் பானு, அப்புறம் சூகோய் செங்குன்னு ஒரு நடிகரும் நடிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து சுமன்குமார் இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சுமன்குமார் தான் கதை, வசனம் எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் அப்படிங்கிறவர் இசை அமைச்சிருக்கிறாரு. தயாரிப்பாளர் வந்து விஜய் கரகந்தூர் அப்படின்னு ஒருத்தர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து கோம்பலே ஃபிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை டிஎஸ் சுரேஷ் எடிட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் தமிழ் மொழியில் அழகாக எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் 135 கோடி ரூபாய்ன்னு மதிப்பு சொல்லுறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 100 கோடி ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.